ஆளும் தரப்புல இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா மாநிலத்தோடும் ஒப்பிடுங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பிரச்சனைகளை வந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர்களுடைய மதிப்பீடு வந்து பிரச்சனைகள் வந்து இங்க நடந்துருச்சு, அதுக்கான தீர்வை கொண்டு வரணும்னு இல்லை. அங்க பத்து நடந்துருச்சு, இங்க ஒண்ணுதான் நடந்திருக்கு.
கட்சி ரீதியா கூடணும் அப்படின்னா கண்டிப்பா அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி இல்லாம கட்சி துண்டை பயன்படுத்தி கட்சியோட பெயரை பயன்படுத்தி ஒரு இடத்துல ஒரு துண்டு பிரசுரம் வழங்குறாங்கன்னா அதுக்கு உரிய அனுமதி வாங்கல அப்படின்றது தவெகவுடைய தவறா தானே பார்க்கப்படுது.
மகளிர் அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கங்க ஒரு ஒரு இடத்துல நின்றுட்டு கல்லூரி வாசல்லையும் மால்கள் வாசல்லையும் பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்லயும் அவங்க வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வந்து கையில கொடுக்குறாங்க. இதுல என்ன சமூகத்துல நீங்க ஒரு பதட்டத்தை கண்டுட்டீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இன்னைக்கு வாய் திறக்கிறது வந்து அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக வாய் திறக்கிறாரு.
வேற எதுக்காக பண்ணுவாங்க? எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல அவங்க கிரெடிட் கார்டு அவங்க அவங்க கட்சியினுடைய கிரெடிட்டுக்காக தான் பண்ணுவாங்க. அப்ப பாதுகாப்பு தன்னுடைய அண்ணனுடைய ஆட்சியில இல்லைன்றதை ஒத்துக்கிறாங்களா? அப்ப வெளியில வாங்க, ராஜினாமா பண்ணுங்க, எதிர்த்து நின்னு கேள்வி கேளுங்க. ஒரு பத்தொன்பது வயது ஒரு மாணவிக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசுறதுக்கு திராணி இல்லாம நீங்க ஏன் பேசணும்? நீங்க பேசவே கூடாதுன்ற. இப்ப கூட இருபத்தஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனைகளை நீங்க அமுக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ண உடனேயே தமிழ்நாடு அரசியல் ஆளும் தரப்பு மிகப்பெரிய ஒரு பதட்டத்துக்கு உள்ளாகுது. அங்கு இருந்தவர்களுக்கு மத்தியில இந்த ஒரு தனிப்பட்ட நபரால் எப்படி இந்த கேம்பஸ் முழுக்க வலம் வர முடியுது? அப்ப இவருடைய செல்வாக்கு என்ன, படைபலம் என்ன, இவருடைய பின்புலம் என்ன?
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு ஜலீல் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரம் எடுக்க தொடங்கி இருக்கு. அந்த வகையில் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவியோட விவகாரத்தை கண்டித்து bussy anand அவர்களும் தவெக தொண்டர்களும் வந்து அந்த பிரச்சார நகல் வழங்கும் அந்த ஒரு இதுல ஈடுபட்டிருக்காங்க. அதுக்காக கைது செய்யவும் பட்டாங்க. இந்த ஒரு கைது நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க சார்?
தவெக வந்து அரசியல் களத்துல ஆஹ் ஈடுபட ஆரம்பிச்சிருச்சு. நீங்க இன்னைக்கு இல்லை, அது முன்கூட்டிய மக்கள் இயக்கமாக இருக்கும் போதிலிருந்து அரசியல் களத்துல தான் இருக்கிறாங்க. ரசிகர் மன்றங்களாக இருக்கும் போதும் மக்கள் பணிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அரசியல் கட்சியா மிகப்பெரிய ஒரு பிரகடனம் மேற்கொண்டதுக்கு பிறகு ஆஹ் தமிழகத்துல தொடர்ந்து ஆஹ் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே மிகப்பெரிய ஒரு அது வந்து போதைக்கு எதிரானதாக இருந்தாலும் சரி, கல்வியாளர்களுக்காக இருந்தாலும் சரி, இளைஞர்களுக்காக வேலை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு குடியிருக்கக்கூடிய வீடுகளினுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தமிழக மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொடர்ந்து ஒரு கொதி நிலையில ஒரு பதட்டத்திலேயே தான் மக்கள் வந்து இருக்கிறாங்க. எல்லா தரப்புகளும் இப்போ டாக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருப்பாங்க, படித்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாம போராட்டம், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போராட்டங்களை இது பண்ணிட்டு இருக்க, முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் ஜீவாதாரத்துக்காகவும் போராடக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த நாட்டை வந்து தன் ஒரு ஒரு பெண் வந்து எப்போ நடுராத்திரியில வந்து தன்னந்தனியா சுற்றி வராரோ அது சுதந்திர நாடுன்னு சொன்னாங்க. இந்த இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் இந்தியாவுக்கெல்லாம் முன்மாதிரியாக தமிழகம் வந்து முன்னோடியா இருக்குது. கல்வியிலும் ஆஹ் சமூக அறிவியலிலும் சமூகம் சார்ந்த பிரச்சனையும் எல்லாத்துலேயுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னோடியா இருக்குதுன்னா இப்ப சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலும் முன்னோடியா திகழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அமைச்சர்கள், ஆஹ் ஆளும் தரப்புல இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா மாநிலத்தோடும் ஒப்பிடுங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த பிரச்சனைகளை வந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர்களுடைய மதிப்பீடு வந்து பிரச்சனைகள் வந்து இங்க நடந்துருச்சு, அதுக்கான தீர்வை கொண்டு வரணும்னு இல்லை, அங்க பத்து நடந்துருச்சு, இங்க ஒண்ணுதான் நடந்திருக்கு, அப்போ நாங்க பெஸ்ட் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இங்க நடக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி கேட்கும்போது அங்கேயும் நடக்குதேன்னு மற்ற இது பிரச்சனை.
அந்த மாதிரி அந்த பிரச்சனைகள் நடக்கும்போது தாவேக்காவுடைய தலைவர் அவர்கள் உரிய நேரத்துல கண்டன அறிக்கையை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதன் பிறகு ம மகளிர் ஆணையம் வந்து வழக்குகளை வந்து உரிமையல் ஆணையம் வந்து எடுத்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தது. ஆளுநர்கிட்ட அனுமதி கேட்டிருந்தாங்க. அலுமனி அனுமதி நேற்று ஒரு மணிக்கு அனுமதி அவருக்கு கிடைத்தது. கிடைத்த நேரத்துல அவர் போய் சொல்லியிருக்கிறாரு, ஆஹ் ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா தரப்பினருமே பாதுகாக்கப்படணும், பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யணும், ஆஹ் புயல்ல ஏற்பட்ட பாதிப்புக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிவாரணம் உரிய நேரத்தில் கொடுக்கப்படணும் அப்படின்ற பல்வேறு தரப்பு கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாரு. அவர் வச்சுட்டு வெளியில வந்தவொடனே பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய தாவேக்காவனுடைய தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் பகுதிகளிலும் ஒன்றிய ஒன்றியங்களிலும் கிராமங்களிலும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இது போராட்டம் அப்படின்னு சொன்னா ஒரு அண்ணன் ஒரு தங்கைகளுக்கு எழுதிய கடிதம், அதை அப்படிதான் பார்க்கணும். இதுல வந்து போராட்டம் பண்ணுங்க, சாலையை மறிங்க, அதெல்லாம் இல்லை. இருக்கக்கூடிய விஷயத்த எங்க அண்ணன் ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு, அந்த லெட்டரை என்னுடைய தங்கைமார்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான்
ஆனா சட்ட ஒழுங்குப்படி வந்து ஒரு நாலு பேருக்கும் மேற்பட்ட ஆளுங்க வந்து ஒரு இடத்துல கூடணும் அப்படின்னா, அதுவும் கட்சி ரீதியா கூடணும் அப்படின்னா கண்டிப்பா அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி இல்லாம கட்சி துண்டு பயன்படுத்தி கட்சியோட பெயரை பயன்படுத்தி ஒரு இடத்துல ஒரு துண்டு பிரசுரம் வழங்குறாங்கன்னா அதுக்கு உரிய அனுமதி வாங்கல அப்படின்றது தவெக உன்னுடைய தவறாதானே பார்க்கப்படுது.
கண்டனத்துக்கு வந்து கண்டனத்தை வந்து நான் வந்து அனுமதி வாங்கிட்டு தான் பண்ணணும்னு இல்லையே,
இல்ல, கண்டனம் போடலாம், ஆனா பொதுமக்களுக்கு ஒரு விஷயத்த விநியோகம் பண்றாங்கன்னா அதுக்கு அனுமதி வாங்கணும்ல.
அதை தான் சொல்றேன். இது வந்து ஒரு அரசியல், என்ன தேர்தலில் நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க, இல்ல நாங்க இப்ப வந்து இப்ப இது பண்றோம் அதுக்கு இது செய்யுங்க அப்படின்ற மாதிரியான கூட்டங்கள் இல்லை. எல்லாருமே மகளிர் அமைப்பை சேர்ந்தவர்கள் அங்கங்க ஒரு ஒரு இடத்துல நின்றுட்டு கல்லூரி வாசல்லையும் மால்கள் வாசல்லையும் பொதுமக்கள் கூடக்கூடிய இடங்கள்லயும் அவங்க வந்து அந்த அந்த பத்து அந்த ப இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வந்து கையில கொடுக்குறாங்க. இதுல என்ன சமூகத்துல நீங்க ஒரு பதட்டத்தை கண்டுட்டீங்கன்னு நான் கேட்கிறேன். ஆமா, திமுக அண்ணா திமுக ஆளக்கூடிய காலகட்டத்துல பண்ணாத விஷயங்களா, இல்ல அண்ணா திமுக திமுக காலகட்டத்துல ஆளக்கூடிய நேரத்துல பண்ணக்கூடிய விஷயங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ எல்லாருமே மாறி மாறி அவர் அவர்களுக்கு செஞ்சுதான் இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு வந்து நீங்க இவ்வளோ அமைதியா இருக்கீங்க, நாங்க வந்து வேகமா நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னா, தொடர்ச்சியா பொள்ளாச்சி மாணவிகளுக்காக எத்தனை எத்தனை முறை இந்த திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கு. பொள்ளாச்சி மண்ணிலும் தமிழ்நாட்டிலும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய இடத்துல எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்கு. கனிமொழி அவர்கள் எத்தனை போராட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கிறாங்க. பொள்ளாச்சிக்குமே போய் அந்த போராட்டத்துல பங்கேற்றிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு எங்க போயிட்டாங்க எல்லாருமே? அப்ப இந்த மாணவிய மாணவியா பாக்குறது இல்ல, இதுக்கு இவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை, அப்போ விஷயத்த வந்து நீங்க ஆஃப் பண்ண பாக்குறீங்களா?
இந்த இந்த விவகாரம் குறித்து இல்ல, இந்த விவகாரம் குறித்து பேசக்கூடிய மற்ற கட்சியை சார்ந்தவங்களும் சொல்ற விஷயம் என்னன்னா, பொள்ளாச்சி விவகாரம் நடக்கும்போது விஜய் ஏன் வாய் திறக்கல அப்படின்ற மாதிரிதான் கேக்குறாங்க.
இல்ல இன்னைக்கு வாயை திறக்கல அன்னைக்கு வாயை திறக்கல அப்படின்னு சொன்னா, அப்போ நான் வந்து ஒரு பையன் வந்து அன்னைக்கு வந்து மார்க் கம்மியா எடுத்திருப்பான், இன்னைக்கு மார்க் அதிகமா எடுத்தா, அன்னைக்கே மார்க் கம்மியா எடுத்த இன்னைக்கே மார்க் அதிகமா எடுத்தேன்னு கேப்பீங்களா?
இல்ல, இன்னைக்கு நான் இன்னைக்கு வாய் திறக்கிறது வந்து அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக வாய் திறக்கிறாரு.
வேற எதுக்காக பண்ணுவாங்க? எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுல அவங்க கிரெடிட்காக போவாங்க, அவங்க அவங்க கட்சியினுடைய கிரெடிட்டுக்காக தான் பண்ணுவாங்க. அவரும் அவருடைய கட்சிக்காக தான் பண்றாரு, மக்களுக்காக தான் பண்றாரு, கட்சி மக்களுக்காக தான்.
அரசியல் ஆதாயத்துக்கு
ஆமா, கட்சி யாருக்காக? அவர் வீட்டுக்கானதா கட்சி? அவருடைய மக்களுக்கானது, அவருடைய அவரை நம்பி இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கானது. அப்ப அதுக்கு கிரெடிட் பார்க்காம வேற எதுக்கு பாப்பாரு? தன்னோட இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோன்னு இருக்கிறாரு. திமுகக்கு திராணி இருந்தா சொல்ல வேண்டியதானே? அன்னைக்கு பொள்ளாச்சி மாணவிக்காலுக்கு போனாங்கல்ல, வாய்க்கிலேயே பேசினாங்கல்ல, இன்னைக்கு ஏன் வரல? அதை சொல்லுங்க.
இல்ல, சமூக அக்கறை என்பது வந்து கட்சி
சமூக அக்கறை இன்னைக்கு திமுகக்கு காணாம போயிடுச்சா? அன்னைக்கு இருந்துச்சு இல்ல, இன்னைக்கு ஏன் பண்ணல? பொள்ளாச்சி இவங்க கனிமொழி அவங்க ட்வீட் போடுறாங்கல்ல, இந்த மாதிரி பாதுகாப்பை உறுதி செய்யணும், அது பண்ண. அப்ப பாதுகாப்பு தன்னுடைய அண்ணனுடைய ஆட்சியில இல்லைன்றதை ஒத்துக்கிறாங்களா? அப்ப வெளியில வாங்க, ராஜினாமா பண்ணுங்க, எதிர்த்து நின்னு கேள்வி கேளுங்க. ஒரு பத்தொன்பது வயது ஒரு மாணவிக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசுறதுக்கு திராணி இல்லாம நீங்க ஏன் பேசணும்? அப்போ திமுக எதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குது? இங்க எங்க இருக்கு சமூக நீதி? பெண்களுக்கான பாதுகாப்புன்னு எதை சொல்றீங்க? ஒரு கேம்பஸுக்குள்ள நடக்குது, ஒரு ஒரு கேம்பஸுக்குள்ள நடக்க பலதரப்பட்ட குற்றவியல் நடவடிக்கையில ஈடுபட்ட ஒருத்தன், அமைச்சர்களோடு தொடர்புல இருக்கக்கூடிய ஒருத்தன், திமுக ஆளுங்கட்சியில உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருத்தன், ஒரு ஒரு பதவியில இருக்கக்கூடிய ஒருத்தன், அவனுடைய இல்லத்துக்கு போய் இங்க இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் போய் உணவு அருந்துறாரு. அந்த அளவுக்கு அவங்க அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கங்கள் இருக்கு. ஆனா அவருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்றாரு. அவருடைய கார்ல திமுகவினுடைய கொடி பயன்படுத்தப்படுது. அப்போ இவர் திமுக பிரமுகராகவே தான் தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் தன் வந்து திமுக ஒரு பெரிய ஒரு ஒரு பலம் படைத்த ஒரு ஒரு நபராக தான் தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாரு. அப்போ குற்றவாளிகளுக்கு பின்னால் இருக்கிறதா? குற்றவாளிகளை முன்னிறுத்தி கொண்டு போதா திமுக?
எதை முன்னிறுத்தி கொண்டு போகுது? பிஜேபியை சொன்னீங்கல்ல, அங்க இப்ப கஞ்சா விற்கிறவன், சாராயம் காய்ச்சறவன், மத்த வந்து இப்ப சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் வந்து இன்னைக்கு பிஜேபியில அதிகப்படியா இருக்காங்க, ரவுடிகள் இருக்காங்க, அவங்க இருக்காங்கன்னு விமர்சனம் பண்ணீங்கல்ல. அப்ப இவங்க எல்லாம் யாரு? இவங்க இருந்தாங்கல்ல, இவருக்கு திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இவர் திமுகவுடைய உறுப்பினர் இல்லைன்னு ஏன் மாறு தட்டுறீங்க? ஆமான்னு செஞ்ச நடந்த தவற உங்களால ஏற்றுக்க கொள்ளவே முடியல. நீங்க பொ- பொள்ளாச்சி மாணவிகளுக்கு பேசுறீங்கல்ல, உங்களுக்கு இதை பேசுறதுக்கு வக்கும் இல்ல, அருகதையும் இல்ல இல்ல நீங்க பேசவே கூடாதுன்ற. இப்ப கூட இருபத்தஞ்சு லட்சம் பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனைகளை நீங்க அமுக்கணும்னு தான் நினைக்கிறீங்க. ஒரு கோடி ரூபாய் கொடுங்க நிவாரணம், அது இல்ல பிரச்சனை. ஆனால் அண்ணா நகர்ல நடந்த அந்த சிறுமிக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது? இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கப்பட்டதா?
இல்ல.
ஒரு குழந்தைக்கு என்னன்ற ஒரு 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 அறியாத ஒரு குழந்தைக்கு ஒரு வந்து நீங்க வந்து அஞ்சு லட்சமோ மூணு லட்சமோ பணம் கொடுக்குறீங்க. ஒரு பத்தொன்பது வயது மாணவி தன்னுடைய கேம்பஸ்குள்ள இவ்வளவு ஒரு இது நடந்திருக்கு, இங்க இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க. இப்ப இன்னைக்கு எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்துது, இது வந்து மிக பிரம்மாண்டமா பார்க்கப்படுது. இது வந்து ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு தனிப்பட்ட மாணவியினுடைய பிரச்சனைன்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், தனிப்பட்ட மாணவிக்கு நடந்தாதான் பேசுவீங்களா? கூட்டம் நடந்தா பேச மாட்டீங்களா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? சமூக நீதியா? பாதுகாப்பா? பெண்கள் மீது அக்கறையா? இங்க கட்டவிழ்த்துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு இருக்கு இருக்கக்கூடிய எல்லா தரப்பினரும் போராட்டத்துல இருக்கான். பள்ளிக்குள்ள சக மாணவன் வெட்டப்படுறான், சாதிய வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறான், பாலியல் வன்கொடுமைக்கு சகோதரிகள் ஆளாக்கப்படுறாங்க. நீங்களாம் எங்க போயிட்டீங்க?
இப்போ இந்த கொடுமைகளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு தான் விஜய் அவர்கள் வந்து ஆளுநர் கிட்ட ஒரு மனு கொடுத்திருக்காங்க.
எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுக்கணும்ன்றதுக்காகவும் ஒரு மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்ன்றதுக்காகவும் தைரியமா உங்களுக்கு நடக்கக்கூடிய குற்றங்களையும் அவலங்களையும் நீங்க வெளியில எடுத்து கொண்டு வாங்க. உங்களுடைய அண்ணனா நான் எல்லாத்துக்குமாக எல்லா நேரங்களிலும் உங்க பக்கத்துல நான் இருப்பேன். மிகப்பெரிய இப்போ நம்ம சொல்லக்கூடிய சொல்லுக்கு செவி சாய்க்கக்கூடிய அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் கிடையாது. ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை ஒரு விழிப்புணர்வா கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அவ்வளவுதான். இதுக்கு வந்து பெரிய ஒரு பெரிய ஆடம்பரமோ இதுவோ கத்தலோ கூச்சலோ ஒரு ரேடியோ மைக் செட்டப்போ அதெல்லாம் இல்ல. இருக்கக்கூடிய சகோதரிகள் இருக்கக்கூடிய ஒரு துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கிறாங்க. இதுல என்ன சட்டம் ஒழுங்க நீங்க வந்து பெருசா இது பண்ணி கண்டுட்டீங்க? நீங்க தான் பதட்டத்தை உண்டு பண்றீங்க தமிழ்நாட்டுல. தலைவர் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்தாலும் இங்க தமிழ்நாட்டினுடைய அரசியலை பொறுத்த அளவுக்கு, மீடியாக்களை பொறுத்த அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் அது வந்து அடங்கவே அடங்காது, காட்டு தீயா தான் நின்னுகிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரையிலும் மாநாடு பேசப்படுது, இன்னைக்கு வரைய இன்னைக்கு வரையிலும் அவர் வந்து புத்தக வெளியீடு பேசப்படுது, இன்னைக்கு வரைக்கும் மழை நீர்ல செய்த உதவிகள் பேசப்படுது. பேசக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் பேசிட்டாங்களா, செஞ்சிட்டாங்களா? அவர் ரூமுக்குள்ள வச்சு கொடுத்தாரு. எத்தனை பேர் ரூமுக்குள்ள வச்சு கொடுத்தாரு? பொது வெளியில போய் எத்தனை கட்சி தலைவர்கள் கொடுத்தாங்க?
திமுக கொடுக்கணும் கடமை. நீங்க ஆட்சியில இருக்கீங்க, ஆளக்கூடிய அரசாங்கம் நீங்க தாங்க கொடுக்கணும். நாங்க கொடுத்தோம், நாங்க நீங்க தான் கொடுக்கணும். அதையே புரிஞ்சிக்க மாட்டீங்க. அப்ப எந்த விதமான ஒரு தகுதியுமே அதாவது இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரலை உருவாக்குற அளவுக்கு ஒரு திறமை இல்லை, அப்படிதான் இங்க சொல்லணும். சரிங்களா? அந்த திறமையின்மை, ஆட்சியை நடத்தக்கூடிய திறமை திறமை இல்லாததுதான் இதை வந்து முழுக்க முழுக்க வெளிப்படுத்துது.
இப்போ ஆளுநர் கிட்ட கொடுத்த அந்த மனுவுல வந்து இந்த குற்றவாளியை வெளிச்சத்திற்கு கொண்டு வரணும், குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் ஏதாச்சும் வைக்கப்பட்டிருக்குங்களா சார்?
நிச்சயமா அதுல வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா இது இவர் மட்டும் இல்ல, இவர் வந்து ஒருத்தர் ஒருத்தர்ட்ட போன்லயும் பேசுறாரு. அந்த சார் யாருன்னு கேட்கப்படுது. இன்னும் நிறைய விஷயங்கள் மறைக்கப்படுது. ஏன் இவர் ஒருவர் வந்து பலிகடாவாக்கப்படுறாரா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஒட்டுமொத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றதுதான் தாவேக்காவினுடைய நிலைப்பாடு. பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், கட்சி பலமோ இல்ல பெரிய பணக்காரர் வீட்டுக்கோ அப்படி இல்லையா, சாமானியர் எல்லாருக்குமே ஒரே இதுதான். எல்லாருமே தங்கைகள்னா தங்கைகள் தான், புரியுதுங்களா? எல்லாமே மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகள் தான். அது யாராக இருந்தாலும் பாகுபாடு இல்லாம அதை எடுக்கணும் அப்படின்றதுதான் இங்க நடவடிக்கையா பார்க்கப்படுது. நிச்சயமாக ஆஹ் உரிய நேரத்தில் உரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. எதிர்கட்சிகள் அதிமுக போன்ற கட்சிகளும் ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து விழிப்புணர்வு ஒரு பிரச்சாரத்தை தான் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதன்பால் நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும்ன்றது இன்னைக்கு எதிர்கட்சிகள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தால் கூட ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ண உடனேயே தமிழ்நாடு அரசியல் ஆளும் தரப்பு மிகப்பெரிய ஒரு பதட்டத்துக்கு உள்ளாகுது. இதுதான் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியவன் செய்யக்கூடிய வேலை. அந்த மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்றதுதான் தலைவர் அவர்கள் சொன்னாரு. அதை பொதுச் செயலாளர் அவர்கள் வெற்றிகரமா நிறைவேற்றி காட்டியிருக்கிறாரு. அவரோட ஒரே ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய லட்சோப லட்ச தொண்டர்கள் ஒன்னா திரண்டு ஒரு அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லயும் பகுதிகளிலும் போராட்டத்தை அரங்கேறிக்கிற பிரச்சாரத்தை துண்டு பிரசுரம் இணைக்கக்கூடியதை இது பண்றாங்க. அந்த இடத்துல பெண்களை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வரும்போது அதுக்கு மற்ற தொண்டர்களும் களத்துல இறங்கியிருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் தமிழகம் முழுக்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பொதுச் செயலாளருமே கைது செய்யப்படுறார். பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மூன்று மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து நேற்று வந்து கைது செய்யப்பட்டாங்க டி நகர்ல. அப்புறம் பின்பு மாலை வந்து விடுவிக்கப்பட்டார்.
இப்போ எனக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி அப்படின்னு சொல்றதை விட தமிழகம் முழுக்க இப்ப இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, யார் அந்த சார்? உங்க பார்வைக்கு ஏதாவது யார் அந்த சார் அப்படின்றதுக்கான யூகங்கள் இருக்குங்களா?
இல்ல, யூகத்தின் அடிப்படையில நம்ம வந்து ஒருபோதும் பதில் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஒரு பெண் சம்பந்தப்பட்டது, ஒரு மாணவி சம்பந்தப்பட்டது, ஒரு பாலியல் பிரச்சனைக்குள்ளானது. ஒரு வேற ஒரு லஞ்ச லாவண்யங்கள்ல கூட ஒருத்தரை நம்ம சந்தேகப்பட்டுறலாம், ஒரு ஊழல்ல கூட ஒருத்தரை சந்தேகப்பட்டுறலாம். இது வந்து சரியான ஒரு தீர்வா எடுத்து சொன்னால் மட்டும்தான். சும்மா ஒருத்தர் பேர் சொல்லணும் அப்படின்றதுக்காக அது வந்து ஒருத்தர் மேல் இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதமா மாறிடும். அந்த மாதிரி இங்க யார் மேலேயும் சந்தேகங்கள் இல்லை. அங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விசாரணைகளை தீவிரப்படுத்தப்படணும். நூத்தி நாற்பது காவலர்கள் பாதுகாப்பு பணியில இரு காலை மாலை இரு வேளையில பாதுகாப்பு பணியில இருந்தாலும் அங்கு இருந்தவர்களுக்கு மத்தியில இந்த ஒரு தனிப்பட்ட நபரால் எப்படி இந்த கேம்பஸ் முழுக்க வலம் வர முடியுது? அப்ப இவருடைய செல்வாக்கு என்ன, படைபலம் என்ன, இவருடைய பின்புலம் என்ன அப்படின்றதான் பாக்க. நீங்க கூட்டு போய் இன்னைக்கு உங்களுடைய ஃபார்முலா படி ஒரு காலையும் ஒரு கையையும் உடைச்சிட்டீங்கன்னா அது வந்து தீர்வாயிடுமா? எத்தனை மிகப்பெரிய ஏ கிளாஸ் ரவுடிகளுக்கெல்லாம் கை கால் உடைக்கப்பட்டிருக்கு. சும்மா போனவன், இந்த ரோட்ல செயின் அறுத்தவன், இந்த பிஸ்கெட்டை திருடிட்டு ஓடினவன், இந்த டீ குடிச்சிட்டு காசு கொடுக்காம ஓடினவனு தான் நீங்க இந்த வேலை பார்ப்பீங்க. எத்தனை ஏ கிளாஸ் ரவுடியை நீங்க கையை காலை உடைச்சிருக்கீங்க? இப்ப இந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணணும் அப்படின்றதுதான். நீங்க தான் ரெண்டு மணி நேரத்துல புடிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் ஏன் கையை காலை உடைச்சிங்க? அப்போ உங்களுடைய பதட்டத்தின் காரணமாக, உங்களுடைய உங்களுடைய இயலாமையினுடைய காரணமாக நீங்க வந்து இப்போ பதட்டத்துல எது ஏதோ பண்ணக்கூடிய விஷயங்கள்ல தவறுகள் நிறைய நடக்கப்படுது. இப்பவும்
இப்போ ரொம்பவே வெளிப்படையா ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா அருண் ஐபிஎஸ் காவல் அதிகாரி அவர்களும் அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் தான் வந்து முன்னுக்கு பிறனான சில தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் மக்களுக்கு பல சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்கு. இவங்க இல்லாம வேற திமுக இருக்கக்கூடிய எந்த அமைச்சர்களோ இல்ல அதிகாரிகளோ வந்து அந்த குற்றவாளிக்கு ஒரு துணையா பயன்படுறாங்க, சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னு தோணுது சார்.
இல்ல, திருப்பியும் என்னன்னா திமுக வந்து பாத்தீங்கன்னா ஆளக்கூடிய தரப்பு இன்னைக்கு வந்து மிக மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தகுதியை இழந்துருச்சு. அதை வந்து நம்ம நிச்சயமா ஒத்துக்கணும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் திருப்பியும் தொடர்ந்து நடக்குமே ஆனால் திமுக மீது ஏற்கனவே மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் உண்டு பண்ணி உருவாகி இருக்கு. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது அதை வந்து இப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலச்சூழல்ல அதை நம்ம வெளியில இந்தையும் இவர் ஒரு திமுக காரர் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவானால் இன்னும் கட்சிக்கு அவப்பெயர் உண்டு உண்டு உருவாகிடும் அப்படின்றதுல இவர் வந்து திமுக காரர் இல்ல அப்படி இப்படின்றதுல இவங்க வந்து முன்னுக்கு பின் முரம்பான தகவல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் பா இப்படிதான் பார்க்கப்படுது. இப்பவும் சொல்ற, முழுமையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். இது இவருடைய முதல் குற்ற செயலாக நிச்சயமாக இருக்க முடியாது.
இல்ல, முழுமையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படின்னா இவர் வந்து உண்மை குற்றவாளி இல்ல அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
முழுமையா எல்லா குற்றவாளி இந்த குற்ற சம்பவத்துல யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ, இப்ப ஒருத்தரை கைது பண்ணிட்டோம் இவரோட விடுங்கன்ற மாதிரி அரசாங்கம் ஒரு போக்குல போகுது இல்லையா?
இப்போ ஒருத்தர் இல்ல, இதுல பல பேருடைய
இல்ல, இவருக்கு பின்னாடி இன்னும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதுதான். அந்த அந்த அத்தனை பார்வைகளும் அவர்கள் மீது வை வைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த அத்தனை குற்றவாளிகளும் யார்? அப்போ அது உரிய நேரத்துல இவர் பேசின தொலைபேசியில தொடர்பு கொண்டது யாரு? அப்ப முன்னுக்கு பின் இப்போ பிளைட் மோட்ல போன் இருந்ததுன்னா, பிளைட் போன்ல போன் இருந்ததுன்னா எப்படி சிக்னலை வச்சு கண்டுபிடிச்சாங்கன்றதெல்லாம் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தான் தொடர்ந்து இவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. செய்தி ஊடகங்களுக்கு மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மைகளை உண்மைத்தன்மையை தெரியப்படுத்தணும்.
பல மாணவிகளுடைய வாழ்க்கை வந்து பாதுகாக்கப்படணும். இந்த மாதிரி குற்ற சரித்திர பரி பதிவேடு குற்றவாளிகள் போன்றவர்கள் கேம்பஸுக்குள்ள மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ கல்லூரிகளுக்கு வெளியவும் உட்கார்ந்துகிட்டு நிறைய போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய அளவுக்கு நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ ஒரு கல்லூரி இருக்குன்னா கல்லூரி வாசல்லையோ இல்லை எதிர்க்க இருக்கக்கூடிய டீ கடைகள்லையோ ஒரு ஓரமாவோ இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ரவுடிகளோ குற்ற செயல்கள்ல ஏற்கனவே ஈடுபட்டு இப்ப இருக்கக்கூடியவர்களோ தொடர்ந்து குற்றச்சம்பவங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்காங்க. அதையெல்லாம் காவல்துறை கண்காணிக்கணும், அவர்களை எல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த கல்லூரிகள் இருக்கக்கூடிய பகுதிகளை கா காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கணும் அப்படின்றது நிறைய தேவைகளும் பாதுகாப்புகளும் இன்னைக்கு மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புகளை தமிழக அரசு உறுதி செய்யணும் அப்படின்றதுதான் தாவேக்காவனுடைய கொள்கை அவருக்கு, தாவேக்காவனுடைய பார்வையாகவும் இருக்கு.
இப்போ பாத்தீங்கன்னா ஆளுநர் கிட்ட மனு கொடுத்திருக்கீங்க, அப்புறம் விஜய் அவர்களின் அந்த கடிதத்தை நகல் எடுத்து விநியோகம் பண்ணிருக்கீங்க. இந்த நடவடிக்கைகள் இல்லாம இந்த விஷயத்துக்கு ஒரு உரிய தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இனி வரும் காலங்கள்ல கையாள இருக்கீங்க சார்?
இல்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வந்தா தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில நல்லாட்சி மக்களுக்காக இருக்கும். போராட்டங்கள் இங்க வந்து போராட்டங்கள் எதுவும் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்காது. அது மக்களுக்கான ஆட்சியாளர்களா இருக்கும், சாமானியர்களுக்கான ஆட்சியா இருக்கும். மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தன்னுடைய பாதுகாப்பை அவங்க உணர்வாங்க, பாதுகாப்பை உறுதி செய்வாங்க இவங்க. அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழல்ல தான் ஆட்சிகள் இருக்கும், மக்கள் ஆட்சியா இருக்கும், மக்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியில தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மெத்தன போக்குல நிச்சயமான ஒரு ஆட்சியாக இருக்காது. அது தமிழக மக்கள் இவ்வளவு நாள் யாரு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு மாற்றத்தையும் எதிர்பார்த்தார்களோ அதுக்கான ஒரு இந்த சமகால அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவரா தலைவர் தளபதி அவர்கள் உருவெடுத்திருக்கிறாரு அப்படின்றதான் பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.